கட்டுறோம். கண்ணகி கோயில் எப்படி கட்டுறோம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த உலகத்துல கண்ணகி கோயிலுங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய பாக்கியமா நம்ம எடுத்துட்டு நம்மளுடைய வாணியர் சமுதாயத்திலிருந்து எல்லா ஊர்கள்ல இருந்தும் அந்த சமூகத்தில இருந்தும் எல்லாருமா சேர்ந்து பெருசா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த வேர்ல்டுல உலகத்துல ஒரு அடியாருக்கு கோயில் கட்டுறதுன்னு எல்லா இடமும் கட்டியிருப்பாங்க இல்லைங்கல்ல.
கொஞ்சம் பாருங்க, ஒரு நிமிஷம்.
ஒரு பக்தர்களுக்கு கோயில் கட்டுறதுங்கிறது வந்து அடியாருக்கும் நான் அடியேன் அப்படின்னு சொல்ற மாதிரி என்னன்னா, சுவாமியை கும்பிடுறதுக்கு அடியாரை கும்பிடுன்னு இருக்காங்க. அப்ப அந்த அடியாருக்கும் நான் அடியாரை கும்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த கண்ணகிக்கு ஒரு பெரிய நம்ம சிற்ப சாஸ்திர முறைப்படி நம்ம சுப்பிரமணியம் ஸ்தபதி அவர்களும் நம்முடைய ரெஜிஸ்டார் பொறியாளர், கட்டட பொறியாளர் அவர்களும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த கோயில் வந்து எப்படி அமையணும், அதுவும் ஆகம முறைப்படி இந்த கோயில் வந்து எப்படி அமைக்கணும், இந்த கோவில் அமையறது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல இந்த பாரத தேசத்துல உள்ள எல்லா மக்களுக்கும் இந்த கோயில் தெரியணும். எல்லா மக்களும் இதை ஒரு பிரதானமான ஒரு கோயிலா நினைச்சு இன்னைக்கு நம்ம பெரிய கோயில்கள் எல்லாம் போய் வெளியிடங்கள்ல வழிபாடு பண்ற மாதிரி இந்த கோயில்லையும் வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். நம்ம ஒரு தேவிக்கு இங்க கோயில் இருக்கு அப்படிங்கிறத நினைக்கணும். அப்படிங்கிறதுக்காக இங்க முதல் முதல் கடவுளாக கும்பிடுற மாதிரி ஒரு விநாயகரையும் ஒரு சிவபெருமானையும் வச்சு அதோட சேர்ந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கண்ணகிக்கு பிரதானமான கோயில், மூலஸ்தான கோயில் எது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்ணகியினுடைய கோயில் அமையிறது. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்த இடத்துல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாறைக்கால் மடை தெரு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த கண்ணகி கோயில் அமையிறது. இந்த கோயில் அமையறதுக்காக என்னன்னா, இன்னைக்கு ஒரு நல்ல நாளுமா ஒரு குருவாரமாக இன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த கோயிலுக்காக இன்னைக்கு காலம்புற இவங்க வந்து இதனுடைய பிளான் எப்படி பண்ணலாம், என்ன மாதிரி கோவில் கட்டலாம் அப்படிங்கிறத சொல்லி என்னன்னாக்கா அதுக்கான பிளான் என்ன பண்றதுங்கிறத வந்து இருந்து ஆலோசனை பண்ணி அதற்குரிய நிர்வாக தலைவர்கள், உங்களுக்கு தலைவர், செயலாளர், பொருளாளர் இவங்க எல்லாருமா சேர்ந்து இந்த கோயிலை வந்து அமைக்கிறதுக்காக இன்றைக்கு ஒன்று கூடி பேசி என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயில் இந்த மாவட்டத்துக்கு மட்டும் அல்லாம இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துக்கும், மாவட்டத்தோட மட்டும் அல்லாம இந்த உலகுக்கும் இந்த கோயில் தெரியணும் அப்படிங்கிற முறையில இந்த கோயில் நல்ல பிரபல்யமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோயில் அமைக்க போறோம். அதுக்காக முத முதல்ல எல்லாம் வல்ல இந்த உலகத்தை படியளந்துட்டு வர்ற சிவபெருமானுடைய பாதத்துல அவருடைய முன்னாடி வந்து இதை பேசி இன்னைக்கு ஆரம்பமாக தொடங்குறோம். இதுக்காக வந்திருக்கிற நம்முடைய கட்டட பொறியாளர் திரு அன்புக்குரிய ரெஜிசார் அவர்கள் வந்திருக்காங்க. அதோட சேர்ந்து ஸ்தபதி கோவிலுடைய நிர்மாணம் எப்படி இருக்கணும்னு நிர்மாணம் பண்ணக்கூடியவர் காக்கம்புதூர்ல இருந்து சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் சபதி வந்திருக்கிறாரு. என்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயிலுடைய ஆகம முறைப்படி என்ன வரும் அப்படின்னு சொல்றதுக்காக சங்கரப்பட்டர் அப்படிங்கிற என்னோட பேரு. நாங்களும் இதுல மூணு பேருமா சேர்ந்து நிர்வாகஸ்தரமா சேர்ந்து பலவிதமான ஆலோசனைகள் படி இது என்ன மாதிரி அமையணும் அப்படிங்கிறத அம் அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் எல்லாருடைய ஒரு ஆலோசனையும் படி அமைச்சு இந்த கோவிலை வந்து இறைவனுடைய பாதத்துல அவருடைய கருணையோடு இந்த உலகத்தை காக்கிற எம்பெருமான் பரமேஸ்வருடைய அருளோடு நமக்கு இந்த கோயில் நல்லா அமைஞ்சு உலகத்தில் உள்ள எல்லாரும் வந்து இதை தரிசனம் பண்றதுக்கு இது ஒரு நல்லது ஒரு எடுத்துக்காட்டாகவும் இதே ஒரு மூலஸ்தானமாகவும் அமையணும் அப்படிங்கிறத இறைவனை பிரார்த்தனை பண்ணி இந்த வந்திருக்கிற எல்லாருக்கும் உடைய ஒரு அன்பான சந்தோஷத்தோட வந்திருக்கிற மூணு பேருக்கும், நம்ம சபதி அவர்களுக்கும், நம்ம கட்டட பொறியாளர் அவர்களுக்கும், இந்த ஆகம இருந்து பூஜை பண்றதுக்கு வந்திருக்கிறதுக்காக அவருக்கும் எல்லாருக்குமாக சின்ன ஒரு காணிக்கையை கொடுத்து இன்னையிலிருந்து அவங்க இதை முழு முயற்சியாக எங்களுக்கு இந்த முறையாக பில்டிங் கட்டடம் எப்படி இருக்கணுமோ அந்த முறைப்படி அந்த பில்டிங்கும், இந்த கோவில் என்ன முறைப்படி அமையணுமோ அப்படிங்கிற சிற்ப சாஸ்திரப்படி அமையணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கும், இந்த கோயில்களை இந்த சுவாமிகிட்ட எப்படி எப்படியெல்லாம் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படிங்கிறதையும் எல்லாமே முறைப்படி அந்த ஆகமப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு முதல்ல ஒரு நம்மளுடைய அன்பால ஒரு சின்ன ஒரு காணிக்கையை கொடுத்து நம்மளோட சேர்ந்து இந்த மூணு பேரையும் சேர்த்து இதுல செயல்பட்டு இது எங்களோட சேர்ந்து நீங்களும் உங்களோட சேர்ந்து நாங்களும் இதை சிறப்பாக இதை அமைச்சு தரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய பாதத்துல இன்னைக்கு முதல்ல இதை தொடங்குவோம்னு சொல்லி முத முதல்ல இந்த தட்சணையை ஒரு சின்ன காணிக்கையை எல்லாருக்கும் இறைவனுடைய அருளால உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய அருளோடும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடும் அவங்களோட அன்பாலையும் நம்மளுடைய மொத்தமாக இருக்கிற எல்லா ஊர்கள்லையும் இருக்கிற நம்ம வாணிய சமுதாயத்தினுடைய எல்லா மக்களுடைய ஒரு அன்பாலையும் அவர்களுடைய ஒரு எண்ணத்தாலையும் இதை எல்லாருக்குமா சந்தோஷமா இதை நம்ம ஆரம்பிச்சு கொடுப்போம்.
அவங்களுடைய கொடை கொல்ல
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா. எல்லாம் சொன்ன மாதிரி என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாருடைய அன்பாலையும் எல்லாருடைய அன்பிற்கிரிய கொடையாலையும் சந்தோஷமாக இது நல்லபடியாக வளரட்டும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. சரி, சாரி, நீங்க நான் எடுத்துக்கிறேன். நீங்க விபூதி வாங்க, கொடுங்க, பக்கத்துல வாங்க சார், பொருளாளர் சார் பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, இன்ஜினியர்.
வாங்க, வெளியே வாங்க.
ஓகே. சரி, வெற்றிலை எடுக்கணுமா?
ஆமாம், எடுத்துடுங்க.
ஆமா சார், வெத்தலையும் எடுத்துக்கணும், விபூதியும் எடுத்துக்கணும்.
உங்க கையில் எடுங்க சார்.
வாங்க வைக்கிறேன். சுப்பிரமணிய சார் வாங்க. இருக்கு.
ஆயிடுது.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம் சார். சார் இதை அவர்கிட்ட கொடுங்க, இன்ஜினியர்கிட்ட கொடுங்க அதை. சரி சரி சார், ரொம்ப சந்தோஷம்.
சிறப்பாக அமையட்டும்.
நீங்கள் சொன்னதை பாதியை முடிச்சாச்சு என்ன? சரி, ரொம்ப சந்தோஷம், சிறப்பாகவே.
மீதி தேவைப்படுது ரெடியாகிறதுக்குள்ளால நீங்க தொடங்கிட்டீங்க. சரி, அவர்கிட்ட ஷூட் பண்ண சொல்லு.
சரி, அப்புறம் பாக்கி உள்ளது நடக்கட்டும்.
நான் அடிக்கடி சந்திக்கலாம்.
சரி சரி, கிளம்புமா?
அதை பற்றி விவாதிச்சுக்கலாம்.
சரி சாமி, ஓகே.
சந்தோஷம். நிறைவு தான் நிறைவு.
ஆமாம், கன்க்ளூஷன் வந்துட்டோம்.
ஆமாம், எல்லாம் சிறப்பான ஒரு முடிவோட நல்ல விதமாக என்ன சொல்லுவோம், பிரம்மா நினச்ச ஆயுசுக்கு பணம் அந்த மாதிரி எங்கே பிரம்மா படைக்கிறாரோ அங்கே உயிர் கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம், படைக்கிறதுக்கு நீங்கள் இருக்கீங்க, அதை உருவாக்குறதுக்கு ஸ்தபதி இருக்கிறார்.
ஒரு திறமையான ஒரு கன்க்ளூஷன். ஆமாம் ஆமாம், அதான் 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 கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிங்கும்போது மூணு பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேரும் சேர்ந்த மாதிரி மூணு பேருமா சேர்ந்து இதை சிறப்பாக உயிர் ஊட்டி கொடுத்துருவோம்.
ம்,
அதை என்ன சார்?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க வாங்க, சந்தோஷம் ரஜி சார்.
ஓகே ஓகே ஓகே.
வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு சார். Thank you sir. வாங்க.